இந்தா குமார், அப்படியே யூடியூப்ல போய் கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பண்ணியிருக்கையில நம்ம ஒரு 3 பேர் மட்டும் சூஸ் பண்ண போகிறோம். அதுவும் யூடியூப்ல தான் கமெண்ட்டை பார்க்க போகிறோம். அவங்களுக்கு தான் நம்ம இந்த தடவை கிஃப்ட் கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். கொஞ்சம் பேக்கில் வச்சு பக்கத்தில் வச்சு யாரும் பயந்துடாம, சரியா? அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ யூடியூப்ல போய் நம்ம கமெண்ட்ஸ் பார்க்க போகிறோம், யாரெல்லாம் நம்ம யூடியூப் சேனல்ல போய் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஸோ வால்யூம் கேட்குதா லைவ்ல? அதை மட்டும் செக் பண்ணிக்கிறேன். கேட்குது.
Hi, Abhishek Arvind 4 5.
எப்போ பண்ணது இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, லேட்டாக தான் வருமா? சரி ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா அந்த இதை சூஸ் பண்ண போகிறோம். சரியா? லைவ் வீடியோவில் தான் சூஸ் பண்ணுறோம், சும்மா இல்லை ஏனதானோன்னு இல்லை, லைவ் வீடியோவில் தான் சூஸ் பண்ணுறோம். தாத்தாக்கு ஒரு 400 கொடுக்க இருக்கு, கொடுத்துட்டு வந்துடுறேன். இந்த போல் என்ன யூடியூப்ல நம்ம வீடியோங்க இது தெரியுதா? இந்த டேப்போட ஸ்க்ரீன் இந்த பார். சரி ஓகே, இப்போ பாருங்க, யூடியூப்ல போயிட்டு எமரால்டு மொபைல்ஸ் சர்ச் பண்ணாலே நம்ம வீடியோ வந்துடுது. நல்லா பார்த்துக்கோங்க. இதில் 22வது வாரத்துக்கான கேமு, 24வது எத்தனை வாரமும் எனக்கே மறந்து போச்சு. 24வது வாரத்துக்கான கேம்ல கமெண்ட்ஸ் மட்டுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா 453 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கமெண்ட்ஸ்ல இருந்து நம்ம 3 பேர் தான் நம்ம ஆக்சுவலாக செலக்ட் பண்ண போறோம். அதில் நம்ம யாரெல்லாம் செலக்ட் பண்ண போறோங்கிறத கரெக்டாக பாருங்க. சரியா? 3 பேர் நம்ம ஸ்வைப் பண்ணி விட்டு நம்ம பார்க்காம தான் இது பண்ண போறோம். சரி ஓகேவா? சரி, ஒரு இது நான் செலக்ட் பண்றேன், ஒரு இது நம்ம இங்க வா, நம்ம அபி கொரியன்ற அபி செலக்ட் பண்ணாரு, இன்னொரு இது பால் செலக்ட் பண்ணுவான். சரியா? உங்கள் விருப்பம், நேர் விருப்பம் படி பால் செலக்ட் பண்ணுவான். சரியா? நல்லா பார்த்துக்கோ. இதாவதா ஸ்க்ரோல் ஆகுதா?
ம்.
ஆகுதுல?
போடாது.
ஓகே, செலக்ட் பண்ணிட்டேனா கரெக்டா?
ம்.
நீயே சொல்லு பாப்போம் பேர.
யூசர்னு போட்டு இருக்கு.
யூசர் JF3RM. சரியா? பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. யூசர் JF3RM. இந்த கஸ்டமர் எப்போனாலும் சரி நம்மகிட்ட வந்து அந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு போய்க்கலாம். சரியா? அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம அபி, ஆ செலக்ட் பண்ணு. கரெக்டாக ஸ்வைப் பண்ணி விடுதானா?
ம்.
கீழே லைட்டாக ஸ்வைப் பண்ணிக்க, வேணாம் அப்படியே மாற்றி மாற்றி ஸ்வைப் பண்ணிக்க. தொட்டியா? சரி பார்த்துக்கோ. என்ன பேரு?
ஆறுமுக.
ஆறுமுகம் குத்தாலம் பாலா. வேற வித்தியாசம் இருக்கு, பரவாயில்ல, இருந்தாலும் நல்லா இருக்கு. ஆறுமுக குத்தாலம் பாலா. சரியா? இந்த கஸ்டமருக்கு தான் ரெண்டாவது ப்ளூடூத் ஹெட்செட் விழுந்திருக்கு. அவங்களும் சரி, எங்க இருந்தாலும் சரி, நம்ம கடைக்கு எமரால்டு மொபைல்ஸ் கங்கனாங்குளத்துல எங்க கேட்டாலும் நம்ம கடை பேர் தெரியாது, இந்தியன் பேங்க் ஆப்போசிட்ல வந்துங்க, பிரைஸ் வாங்கிக்கோங்க. சரியா? அடுத்த இது யார் செலக்ட் பண்ண போறாங்கன்னா நம்ம பால், மிஸ்டர் பால், பிக் பால்.
தெரியுதா?
பால் மூஞ்ச ஒரு மாதிரி எப்பயா வச்சுக்க. ஏ பால் ஃபேஸ் தெரியுதுவா.
சூஸ் பண்ணிட்டேனா? Sanjay black B2U. இந்தா.
சரி ஓகே. இந்த சஞ்சய் பிளாக் B2U இந்த 3 கஸ்டமரும் சரி, எங்க இருந்தாலும் சரி, என்ன ஓடிட்டு இருக்க எப்படி எங்க இருந்தாலும் சரி, எப்பனாலும் வந்து நம்மகிட்ட கிஃப்ட் வாங்கிட்டு போய்க்கோங்க.
சஞ்சய் பிளாக் அப்படின்றது.
இதே மாதிரி தான் நம்ம அடுத்த கேமும் யூடியூப்ல தான் விட்டுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இன்ஸ்டால இருந்தாலும் சரி, யூடியூப்ல வந்து நமக்காக கொஞ்சம் கமெண்டோ ஏதோ பண்ணிக்கோங்க. சரியா? நன்றி. இனிமே வாங்க, லைவ் கட் பண்ணாதான் இருக்கட்டும். கொஞ்சம் ஏதாச்சும் டவுட்ஸ், நிறைய குறைகள் எதுவும் இருந்தால் கண்டிப்பாக இதுலேயே சொல்லுங்க. நான் இப்போ லைவ்ல தான் இருக்க போறேன் கொஞ்ச நேரம். சரியா? அபி உள்ளவா. Don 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 Don. Hi angry Falcon, சொல்லுங்க. உள்ள வாழ, கை காட்டு, கேட்டுக்குள்ள வா. இங்க வாழ. 12 பேர் லைவ்ல ஒன்று பார்த்துட்டு இருக்காங்களே. இதான் நம்ம கடை, கொக்கி குமார், கடையின் தூண்.
எந்திரியா குமார் பாய்.
Hi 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 hi
கடையின் தூண்.
hi Jacks. அப்புறம் இதே மாதிரி வேற ஏதாச்சும் கேம் ஐடியா யாருக்காச்சும் இருந்தாலும் சொல்லுங்க, இப்போவே கேட்டு தெரிஞ்சுப்போம். ஏதாச்சும் கேம் ஐடியா இருக்கா?
Question asking.
Winners ID அதான் 3 ஐடி சொல்லியாச்சே. நான் வீடியோ ரிட்டர்ன் போஸ்ட் பண்ணுவேன், அதில் வேணா பார்த்துக்கோங்க. சரியா? திரும்ப இன்னொரு டைம் அந்த வீடியோ அப்படியே இது போஸ்ட் பண்ணால் அதில் பார்த்துக்கோங்க, எனக்கே மறந்து போச்சு. வின்னர்ஸ் ஐடி 3 பேர் ஐடியும் லைவ் வீடியோவில் அப்படியே இருக்கு.
குளிச்சு பவுடர் போட்டு வந்திருக்காரப்பா ஓனரு.
ஆ குளிச்சுட்டு இல்லை, தூங்கி எழுந்துச்சு, அதனால பவுடர் போட்டு வந்தேன்.
குளிச்சு பவுடர் போட்டு கொண்டு வந்திருக்கப்பா ஓனர் அன்னைக்கு.
ப்ரோ உங்க போன வாங்க, லைவ்ல ஒரு ஹாய் போட்டு போங்க.
ஹாய்
இந்தா இதான் நம்ம ஜெயராம் எய்தாப்புல இருக்க இருந்தா இருக்கு பாருங்க, கடை கறிக்கடை ஓனரு.
வாங்க. அதுல ஸ்பேஸ் இல்ல. அடிக்கடவா
அண்ணா பஜ்ஜி.
கடை இல்ல, கடை இருந்தா இப்ப காமிச்சிருக்கலாம். நம்ம எய்தாப்புல தான் டெய்லி நானும் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு டயட் இருந்தாலும், என்னதான் டயட் இருந்தாலும் இவன் இருக்க காரணத்தால தான் இவ்வளவு குண்டா இருக்கேன்னு நினைக்கிறேன்.
அது என்ன தூக்குங்க.
கறி சாப்பிட போய்
சரி, அதை விட பிரச்சனை இல்லை.
எல்லாரும் வெக்கப்படுறாங்களா?
மற்றபடி இந்த மெயில் ஐடி மாத்திட்டீங்களா?
ஆமா, என்ன பண்ண, எல்லாரும் வெக்கப்படுறாங்க, நான் மட்டும்தான் வெக்கப்படாம இருக்கேன்.
சொல்லிட்டானா? எடுத்து போங்க. சும்மா எல்லாம்.
ரியல்மியில வந்து 13 Pro 13 series எதுனாலும் சரி நம்மகிட்ட ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம கைக்கு ஸ்டாக்கே வந்துட்டு. சரியா?
இது இருக்கு.
The Jacks hi bro, hi தலைவரே வணக்கம், வந்தனம்.
ஜெயராம்.
சரி, வேற ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்க. நம்ம அடுத்த கேம்ல அந்த ஐடியாவை வச்சு ஒரு கேம் விட்டுருவோம்.
இதுல மாத்தி கிரீன் தானே?
ஆமாம், ரியல்மி 12Xல கிரீன் வந்துட்டுலாம். என்ன சொன்னாங்க?
ஒன்றும் சொல்லுவோம்.
எந்த கடைக்குன்னு எதுவும் கேட்டாரா என்ன? ஆ, எவ்வளோ நாள் இருக்குன்னு சொன்னீங்களா?
போனது இல்லையா?
என்ன சொன்னாரு எனக்கு?
ஆ போனது சொல்லலாம்.
சரி, நமக்கு எவ்வளோ பேலன்ஸ் கிடக்கு?
இந்தா 2000 ரூபா கொடு.
என்ன எங்க இருக்கிய?
ஸோ ஓகே, டாட்டா பாய். இப்போதான் 18 பேர் வந்திருக்காங்க.
திருநெல்வேலியா?
6 750.
எப்போ வருவிய?
ஏதாச்சும் எல்லாரும் ஏதாச்சும் ஒரு ஆன்சர் ஏதாச்சும் ஒரு இது சொன்னீங்கன்னா அதுக்கு நம்ம இது பண்ணலாம்.
6 6 தான் இருக்கும்.
என்ன நம்ம கிஃப்டா கொடுக்க போறது இந்த இருக்குல்ல, வின்னருக்கு எல்லாத்துக்கும் கோர் ஹெட்செட் தான்.
நான் கடையில தான் இருக்கேன். என்ன?
சப்போஸ் இது இல்லாட்டா கேடிஎம் கிடைக்கும். கோர் ஸ்டாக் இல்லைன்ட்டாப்ல நம்மளால.
சரி, ரைட் ரைட், வாங்க வாங்க.
இப்போதான் நம்ம ஆனந்த் வர்றாரு. இன்னைக்கு நைட்டு எல்லாரும் கபடி மேட்ச் விளையாட போறோம். உப்புரினில கபடி மேட்ச் நடக்கு. மறக்காம யாரா இருந்தாலும் சரி, உப்புரணி மேல உப்புரினில 9 மணிக்கு கபடி மேட்ச் நடக்கு. எல்லாரும் வந்துருங்க.
வா லைவ்ல பேச.
கபடி மேட்ச் நம்மளும் இறங்க போறோம். அதான் முக்கியமான விஷயம். எமரால்டு மொபைல்ஸ்ல இருந்து டீம் இறங்குது.
அடுத்த இங்க ஒருத்தன் இருக்கான்.
Full YouTube channel hero AK AK.
அங்க பாருல,
யார் பிளேயர் யாரெல்லாம் பாத்துக்கிடுங்க. நாங்க ஒரு பிளேயர், இவர் ஒரு பிளேயர், அவர் ஒரு பிளேயர், அவரு கிரிக்கெட் பிளேயர்.
அவர் பக்கத்து வீட்டு.
ஆமா, மேட்ச் பார்க்கணும் கரெக்டா ஒரு 9 to 10 மணிக்குள்ள வாங்க. ஏன்னா சின்ன டீமுக்குலாம் அந்த டைம்ல தான் போடுவாங்க. அந்த டைம்ல தான் நம்ம மேட்ச் நடக்கும்.
இல்லைன்னா போய் கொண்டுருவாங்க.
ஜெயிக்கிறோமோ இல்லையா உங்களுக்கு ஃபன் இருக்கு, அதுக்காண்டியே நீங்க பார்க்க வரலாம்.
கண்டிப்பா வந்துருங்க.
எங்க யூடியூப் சேனல்லையும் போடணுமா?
உங்க யூடியூப் சேனல் இல்லையா? ஏ பாரு, புதுசா பிலிப் சாமுவேல் வந்து ஏகே பிலிப்னு அடிச்சு பாத்தீங்கன்னா அதுல ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இட்லியில யார்
All the best, thank you.
அதான் இதுல உள்ள இல்ல.
நீங்க
என்ன செய்யணும் இதுல?
Larsen ஐகேம் வாங்க ப்ரோ, கண்டிப்பா வரோம். கண்டிப்பா எங்களுக்கு ஏற்ற எல்லோருண்டிகளை ஏதாவது பார்த்து போட்டு விட்டாங்கன்னா விளாடணும்.
நான்
அந்த சீட்டுக்கு
பெரிய டீம் ஏதாவது போட்டாங்கன்னா அப்படியே வீட்டுக்கு ஓடி வந்துடுறோம்.
அது எனக்கு ட்ரிக் தெரியாது, தெரியாது.
என்ன இருக்காண்ணா?
சீட்டு கண்டுபிடிக்கிறதுல
என்ன ஓகே,
போயிட்டாரே.
இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டீங்களானே?
ஆ சரிண்ணா வாங்க. லிவியானா ஆன் ஃபயர்.
இன்னைக்கு
அடின்
சரி கமெண்ட் பண்ணல, அப்புறமா சொல்லுவோம்.
இல்லண்ணே 65.
அடின் எங்க ஃபயர்?
இந்த வீடியோ பார்த்தோம்ல
வா, இன்னைக்கு எப்படியோ நீ எங்க டீமை கேட்டு வாங்கி நைஸா அடிச்சிடலான்னு பாக்கா, நடக்காது.
தானே?
உடகிறனால நாங்கள் விளையாட மாட்டோம். Hi CRD, hi, how are you? இப்போ லைட்டாக கதை உடச்சுறேன்.
ஏல நாலுமே ஆசை.
நாங்கள் கேட்க தான் டீம் தான் போடுவாங்களா? ஓகே, அப்பனா சரி. நாங்கள் கேட்கறது,
ஒரே வேலையா இல்லையோ?
அம்மா கொஞ்சம் வேலை ஆயிடுச்சு.
ஆனால் நாங்கள் கேட்க டீமே நாங்கள் அடிச்சுக்கிட மாட்டோங்கிறது தான் உண்மை.
கமலுக்கு வர கொஞ்சம் பயமா இருக்கு.
ஏன்
சும்மா இருந்தாலும் எடுத்துட்டு கொடுத்தாங்க.
கங்கணங்குளம் ரோட்ல வரும்போது கண்டிப்பா இல்லை யாருமே கொஞ்சம் பார்த்தே வாங்க.
ஹெல்மெட் போட்டு வாங்க.
இந்த ரூட்டே சரியில்லைங்க. நேரா வராம இருக்க நல்லதுன்னு நினைக்கிறேன்.
வராதுங்க பேசாம.
சரி, நம்ம சுதர்சன் ஜேஎம்டி கபடி குரூப் தலைவரே உள்ள ஜாயின் பண்ணியிருக்காரு இப்பதான்.
எந்த செல்போன் பாஸ்வேர்டு கேட்கணும்?
ஹாய் சுதர்சன்.
வெறி கொண்டு இறங்கினா
கபடி மேட்ச்ல இன்னைக்கு நமக்கு சின்ன டீமா பார்த்து போட வேண்டியது உங்க பொறுப்பு தான்.
ஆமா பாடு. சரி
எங்க கிளம்பியாச்சா?
இல்ல நீங்க வேலையா
ஆமா
சரி ரைட்டு பாப்போம்.
வேலையா?
ஆமா
கண்ணு ஒரு மாதிரி இருக்கு, ஒரு கண்ணு.
ஆமா விட்டு மாதிரி வரணும்.
கதை விடாதீங்க. என்ன கதை விடுறோம்?
தெரியல என்ன ஆச்சுன்னு. தூசி விழுந்து தூசி விழுந்து பீஸ் அடிச்சு போல.
என்னதுல பாஸ்வேர்டு எப்போ வருது?
சரி சரி.
ஆங்கிரி ஃபால்கன் அது யாரு?
ஃபால்கன் ஃபால்கன்னா ஏதோ ஃப்ரீ ஃபயர்ல தான் ஏதோ டீம்ல ஏதோ அந்த மாதிரி இருக்கு.
என்ன செய்ய? பாத்துடலாமா?
பார்க்க முடியாது.
ஹாய் ஹாய் கபடி தில்ஷான்.
புரியல. வேற தான் போடணும்.
சரி ஓகே, லைவை க்ளோஸ் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன்.
முடியாது பாய்
மாத்திரை.
லிவியன் தான் ஸ்டார் ரைடர்.
போடல கடைசியில.
நல்லா இருக்கு, கேட்க செம்மையா இருக்கு.
அவன் பாய் போடல பாரு.
பாய் போய் இங்க பாருங்க, நாங்க தான் கபடி விளையாட போறோம்னு இருக்கோம்.
பாஸ்வேர்டா
இப்போ ஒருத்தன் உள்ள இப்பவுமே டிஷர்ட் போட்டு வந்திருக்கான்.
ஒருத்தன் டிஷர்ட் போட்டு வந்திருக்கான். டிஷர்ட் காட்டல.
டிஷர்ட் காட்டு வா, நீயா காட்டு. இங்க பாருங்க,
இங்க காட்டு.
நெஞ்ச பொழந்து காட்டு.
இப்பவே டிஷர்ட் போட்டு கபடி உள்ள பிளேயரா இறங்கி களம் இறங்கியிருக்கான். அவன் வெறிய பாத்துடுங்க, காலையில இருந்து ட்ரௌசரும் டிஷர்ட்டோட தான் இருக்கான்.
இங்க பட்ட காட்டுறது இங்க பாருங்க, டிஷர்ட்டோட வெறியா வந்து நிக்கான்.
ஆமா, என்ன பண்ண, நெட்டு ஸ்லோவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நெட்டு இல்லை உங்க நெட்டான்னு தெரியல. பேசி முடிச்ச அப்புறம் தான் சவுண்டு கேட்குது.
நான் டீச்சரை போகிறேன்.
உலகம்லாம் வந்துச்சுன்னா உலகத்தை தான் கேட்போம். சரி அப்படிலாம் இல்லை, ஏ எவனை பொறுத்த போட்டிருக்கான் ஏகே வந்து அதை கேட்காதீங்க அப்படின்னு. பேசி முடிச்ச பிறகு தான் சவுண்டு கேட்க குமாரு. உலகத்தை கேட்டால் உலகம்லாம் மேல நம்மள அடிச்சிடும். அவங்க ஃபுல் டச்சப்ல இருக்காங்க.
ஆமா ஆமா.
அதனால மேக்ஸிமம் உலகத்தெல்லாம் கேட்குற ஐடியால இல்லை. எந்த டீமே இப்போ கேட்குற ஐடியால இல்லை. எந்த டீமை போட்டாலும் அந்த டீம் கூட விளையாண்டுட்டு ஒன்று வெற்றியோ தோல்வியோ அங்கேயே சந்திச்சுட்டு வரப்போறோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். சும்மா ஏதாவது சின்ன டீமாக பார்த்து போட சொல்லி அந்த டீம் கூட தான் விளையாடணும். இந்த பண்ணிட்டாரு கபடி பிளேயர். டிஷர்ட்டை காட்டல, நம்ம டிஷர்ட்டை காட்டல. பச்சை கலர் முஸ்லீம் பாய்ஸ் மாதிரி அடிச்சிருக்கோம். பரவாயில்ல இருந்தாலும் பிக் ஃபேன் ப்ரோ.
ஆமா, பேசி முடிச்ச மாதிரி வருதுன்னா
ஓ thank you. ஆமாம், அப்படிதான் வருமா லைவ்ல.
Bye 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 bye
சரி ஓகே பாய். இன்னைக்கு நைட்டு கபடி மேட்ச்ல களத்தில் சந்திக்கலாம். டாடா பாய். ஏய் டாட்டா போடுங்க. ஜெயராம்
பாய் love you போட்டுருமா, மறக்கவே செய்யாது.
bye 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 bye
Jayaram ஒரு டாட்டா போட்டுல.
bye bye.
பாய் பாய். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி வணக்கம். Emerald mobiles. டாடா. காணாமலத்துல இன்னைக்கு சந்தை வீடியோ லைவ்ல போடணுமான்னு சொல்லுங்க, போட்டு விட்ருவோம். பேக் கேமரா எப்படி இதில் ஆன் பண்ணணும்?
அதுல அப்படியே சுவிட்ச் பண்ணி கேமரா சுவிட்ச் பண்ணி வந்துருவாங்க.
கன்ஃபார்ம் தான் பண்ணுவோம்.
சந்தைக்கு வாங்க.
வின் பண்ணணும்னு எங்களுக்கும் ஆசை தான். கப்பு தரமாட்டாங்களே. சரி ஓகே டாடா பாய்.
He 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 he.
78 பேர் லைவ் பார்த்துருக்காங்க.